ஜீவகாருண்ய நிலையது ஜனனமிற்று அது ஜெனித்து நின்று உயர்தத்துவ நிலையாய் வளர்ந்து உயர்ந்து லோகங்கள் முழுவதும் அது பரவி நிற்கும் நல்வேலையாக, அருள் வேலையாக, ஆற்றல் மிகு இறை காலை வேலையாக எழுந்தருளி நிற்கும் இப்பொழுதுதனில் அஜீவகாருண்ய நிலையதை உலகிற்கு மறுபடி எடுத்துரைக்கும், மறுபடி அதன் நிலையதை புதுமை கொண்டு எடுத்துரைக்கும் ஏற்றமிகு ஆதிகைலாய இறை சூட்சம நூலோடு நின்றுலாவி அதன் சரீர நிலையாய் அருள் உலா வரும் இறை உலா வரும் சித்தனே, சிவமகா வாலை சித்தனே. அக்காருண்ய நிலை அக்கருணை நிலை இவ்வுலகம் நல்நிலை உயிர்நிலை கொண்டு உயர்ந்து நிற்பதற்குரிய ஏற்றமிகு அக்கருணைதனை பறைசாற்றும் சித்தனே, புது வடிவம் பெற்று புத்தெழில் பெற்று உயர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானே, நல்கருணை ஆசிகளை நல் நித்திய நாளிகை பிரம்ம நாளிகை பொழுதாசிகளை உனக்கு வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே. அருள்வடிவாய் அமர்ந்திருக்கும் ஆனைமுகன் முன்பு தவம் பெற தடம் கேட்ட எமக்கு தடம் பதித்தவனே, எம் தடம் பதிக்க ஒரு தடம் பதித்தவனே, நின் சிவ இரவு பெருவிழாவின் ஏற்றமிகு உயர்நிலைகளை நல் விதமாய் நடைபெறும் நிகழ்வுதனை ஏந்தி நிற்கும் விழா விளக்கப் பதாகைகளை பதியவிட்ட நிலை ஆங்காங்கு பூவுலகில் பதியவிட்ட நிலையது கலியுகமதில் தர்ம தடம் பதித்த நிலையென்று அவ்வை யாம் வாழ்த்துகின்றோம் சித்தனே. அப்பதிகை நிலையது உன் தடமாய் உன் தலமாய் உன் சரீரமாய் மாறி நின்று அப்பதிவு நிலை பதித்த உம் சீடர்கள் யாவருக்கும் அவநிலை கொண்ட அற்புத பணியாற்றும் அத்துணை சீடர்களுக்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களுக்கும் ஔவையா உம் ஆசிகளை பகிர்ந்து வழங்குகின்றோம் சித்தனே. நள்ளிரவு விழாவது சிறந்து நிற்கின்ற நல்வேளைதனில் பூவுலக பேரன்பு திருவிழாவாய் பிரபஞ்ச மகாசபையின் அருட்கருணை விழாவாய் உயர்ந்தோங்கி நிற்கின்ற அவ்விழாவும் இணைந்து இணைந்து நல் விழா கோலம் பூண்டு நிற்கும் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அதன் அச்சார நிலையாய் அத்திருநாளின் சுவடது துவங்கும் வேலை, சிவயிரவு சுவடது துவங்கும் வேலை இன்றைய அதிகாலை ஆசிகளை உலக கருணை தின வாழ்த்துக்களாக சித்தனுக்கும் சிவசபை சீடர்களுக்கும் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. அன்பு என்னும் ஒற்றை சொல்லுக்குரிய ஏற்றமிகு உயராற்றலை இந்நாளில் இதே திருநாளில் உன் சீடர் நற்பொருளாய் அருட்பொருளாய் சரணடைந்து கண்ட அருள் விழாவின் நல்தினமாய் நல்லாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை சித்தனே. வரிசை வரிசையாக சாறை சாறையாக உன் சீடர்கள் நின்று உன்னை வரவேற்று வணங்கி வாழ்த்தி சரணடைந்து வருகின்ற காலங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அவ்வை சித்தனே.
நின் கருணை நிலை சச்சங்க பெருவிழா, அருட்கருணை நிலை சச்சங்க பெருவிழாக்களில் உரைக்கின்ற உரைகளுக்குள்ளிருக்கும் உத்தம ஊர்ஜித உண்மை சூட்சமங்களை அறிந்து கொண்டோர் இக்கலியுகத்தை அறிந்து கொள்வோர் அறிந்து கொள்கின்றனர் என்றுரைக்கின்றோம் ஔவை. நல்விழா, அருள் விழா, அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய அருட்பெரும் விழாவிற்கு அனைத்து சீடர்களையும் உன் சீடர்கள் யாவரையும் வந்து நின்று வணங்கி வாழ்த்தி சரணடைந்து அருளாற்றல் பெற்றுச் செல்ல, அகத்தியனுடைய பெரு ஆற்றல் பெற்றுச் செல்ல, சிவமகா வாலை சித்தனுடைய சித்த சிவ ஆற்றல் பெற்றுச் செல்ல அழைக்கின்றோம் ஔவை சித்தனே உன் நிலைதனிலிருந்து. ஒவ்வொரு ஒவ்வொரு பூஜை நிலைகளிலும் பெறப்படுகின்ற அற்புத ஆற்றலின் சுவடது மாறா நிலையாக அருள் மாலை அணிந்தோர், அற்புத சூட்சம இயல்பு நிலை மாலை அணிந்தோர் யாவரும் அருட்காவி நிறமதில் அருள் ஜொலியாய் ஆற்றல் மிகு சிவ ஜொலியாய் ஜொலித்து நிற்க ஔவை அகத்தியன் உள்ளிருந்து நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து இரவு பெருவிழாவின் பேராற்றலை உணர்த்தி நல்வேலைதனில் சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் ஆசிகள் பகிர்ந்து அமர்கின்றோம் சுபமாய் ஔவை சித்தனே.